ஒரு ஊர்ல தனஞ்சயன்னு ஜமீன்தார் இருந்தாரு. பெரிய வீடு, நிறைய சொத்து பத்து வச்சிருந்த பணக்காரர் அவரு. ஆபத்துன்னு வந்தவங்களுக்கு முடிஞ்ச உதவி செய்யற ஒரு நல்ல மனசு அவருடையது. ஒரு நாள் அவர்கிட்ட ரெண்டு கோழிகளை எடுத்துக்கிட்டு வெங்கடேசன் வந்தான். டேய் வெங்கடேசா, உன்னை நான் எப்போ கோழி எடுத்துட்டு வர சொன்னேன், ஆனா நீ இப்போ வர? ஐயா மன்னிச்சிடுங்க ஐயா, நேரமானதுக்கு. கோழியை வாங்கிக்கிட்டு உங்ககிட்ட தான் வந்துட்டு இருந்தேன். வழியில சின்ன ஐயா பார்த்தாரு. எனக்கு எப்பவோ தெரியும்டா, இந்த வெங்கடேசனுக்கு வழியில எங்கேயா ஒரு இடத்துல சின்னையன் வருவான்னு, வந்து மூளை கெட்டத்தனமா எதையாவது கேட்டிருப்பான்னு. நான் நினைச்சபடியே நடந்துருச்சு. மூளை இல்லாம என்ன தரா கேட்டான் சின்னையன்? ஐயா, கோழி முதல்ல வந்ததா முட்டை முதல்ல வந்ததான்னு கேட்டார்யா. அதுக்கு நீ என்ன சொன்ன? என்னங்க ஐயா சொல்றது, கோழி முதல்ல வந்ததுன்னா முட்டை இல்லாம கோழி எப்படி வரும்னு கேட்பாரு. முட்டை முதல்ல வந்ததுன்னா கோழி போடாம முட்டை எப்படி வரும்னு கேட்பாரு. இப்படி காலுனா தலைன்றதும் தலைனா காலுன்றதும் அவர்கிட்ட ஒரே போராட்டமா போச்சு. நான் தலை சுத்தியே விழுந்துட்டேங்க ஐயா. அவன் ஒரு அப்பா வீடா, நான் போனதுக்கு அப்புறமா எப்படி வாழ போறானோ தெரியல. ஐயா, மூத்த மகனுக்கும் ரெண்டாவது மகனுக்கும் கல்யாணம் செஞ்சு வச்ச மாதிரி இவருக்கும் கல்யாணம் பண்ணி வைங்க ஐயா, எல்லாம் அதுவே சரியா போகும். அது சரிடா, எல்லாம் நேரம் வரும்போது தானா நடக்கும். அப்புறம் ஐயா, இந்த கோழிகளை என்ன பண்ணணும்? உள்ள அம்மா இருக்காங்க, அவங்க என்ன சொல்றாங்களோ அப்படியே பண்ணு. இப்படி சொன்னதுமே வெங்கடேசன் அங்கேருந்து வீட்டுக்குள்ள போனான். ஜமீன்தார் தனஞ்சயனுக்கு மூணு பசங்க. பெரியவன் சேகர், மருமக மாலதி. பெரிய வீடு கட்டி நகை வியாபாரம் பண்ணிட்டு இருந்தாங்க. ரெண்டாவது மகன் கிருஷ்ணமூர்த்தி, மருமக கமலா. பெரிய வீடு, ரைஸ் மில்ல நடத்தி நல்ல வியாபாரம் பண்ணிட்டு இருந்தான். சின்னவன் தான் கோபால். கல்யாண வயசு வந்தோம் கல்யாணம் வேணான்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருந்த அம்மா ஷியாமலா கிட்ட வந்தான். ஆறுதலா, அம்மா எனக்கு கல்யாணம் ஆகலைன்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தா பிரயோஜனம் இல்லம்மா. அப்பா எப்பவுமே ஒன்னு சொல்லுவாரு, ஞாபகம் இருக்கா? கல்யாணம்னாலும் வாந்தினாலும் நிறுத்த முடியாதுன்னு.
ஆமாப்பா, ஆனா அம்மா மனசுல அப்பப்ப இப்படி வருத்தப்பட்டுதான் ஆகணும். சரிப்பா, உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு சந்தர்ப்பம் எப்ப வருதுன்னு பார்க்கலாம்.
அம்மா பசி எடுக்குதுமா, சாப்பாடு போட.
சரிப்பா, போய் கை காலை கழுவிட்டு வந்து உட்காரு.
எதுக்குமா எப்ப சாப்பாடு போடுனாலும் கை காலை கழுவிட்டு வான்னு சொல்ற?
நம்ம எப்பவுமே ஆரோக்கியமா இருக்கிறதுக்குப்பா.
அப்போ தினம் தினம் குளிக்கணுன்ற அவசியம் இல்லல்லம்மா. இப்படி சொல்லிட்டு வீட்லேருந்து வெளியில போனான். பானையில தண்ணியோட சங்கர் வரத பார்த்தான். கோபால பார்த்து சங்கர் வணக்கம் சொன்னான். சங்கர் கிட்ட இருந்த பானைய பார்த்து, சங்கர், இது என்ன? பானைங்கய்யா. அதுக்கு முன்னாடி சொல்லு சங்கர். இப்போ பானை, இதுக்கு முன்னாடி என்ன? மண்ணுங்கய்யா. மண்ணுக்கோ முன்னாடி? இப்படி கேட்டதுமே சங்கர் குழப்பமாய் பார்த்தான். ஐயா, எனக்கு தெரியாதுங்கய்யா, என்னை விட்டுடுங்க, நான் கிளம்புறேன். இப்படி சொல்லி சங்கர் அங்கேருந்து வேகமா போயிட்டான். வீட்லேருந்து அம்மா ஷியாமலா வெளியில வந்து கோபால பார்த்தாங்க.
சின்னவனே, சாப்பாடு எடுத்து வச்சிருக்கேன், வந்து சாப்பிடு.
இப்படி சொன்னதுமே கோபால் உள்ள போய் சாப்பிட்றதுக்கு உட்கார்ந்தான். தட்டுல இருந்த உருளைக்கிழங்க கையில எடுத்துட்டு கோபால் பார்த்துட்டு இருக்கிறத பார்த்ததுமே அவங்க அம்மாக்கு விஷயம் புரிஞ்சுது.
ஐயையோ, பையன் உருளைக்கிழங்கு துண்டை எடுத்து பாக்கறான்னா அதுக்கு முன்னாடி அது என்னன்னு கேப்பான். உருளைக்கிழங்குன்னு சொன்னா அதுக்கு முன்னாடி என்னன்னு கேப்பான். அதுக்கு பதில் என்கிட்ட இல்ல. கேக்கறதுக்கு முன்னாடி இங்கிருந்து கிளம்பிடணும்.
இப்படி நினைச்சு குடிக்கிறதுக்கு தண்ணிய வச்சுட்டு ஷியாமலா அங்கேருந்து போயிட்டாங்க. ஒன்னும் பண்ண முடியாம கோபால் சாப்பிட ஆரம்பிச்சான். அப்பாவியான கோபாலை பார்த்து அந்த ஊர்க்காரங்கெல்லாம் இறக்க குணம் காட்டுவாங்க, எப்படி பொழைப்பானோன்னு பரிதாபப்படுவாங்க. கோபால் என்னவோ தான் ரொம்ப அதிர்ஷ்டசாலினோ புத்திசாலினோ ஊர் முழுக்க சுத்தி தெரிஞ்சிட்டு இருந்தான். அன்னிக்கும் அந்த ஊர்ல சுத்திக்கிட்டே நடந்து போயிட்டு இருந்தப்போ விதைகளோட பைய கையில வச்சுக்கிட்டு நிலத்துக்கு போயிட்டு இருந்த வீரண்ணனை பார்த்தான். வீரண்ணா, நில்லு நில்லு, நல்ல நேரத்துல பார்த்த உன்ன, இப்படி சொன்னான் கோபால். விவசாயி வீரண்ணா அந்த குரலை கேட்டு நின்னு கோபால பார்த்தான். தனக்குத்தானே, ஐயோ, காலையிலேயே சின்னையா கண்ணில் படணுமா, இப்ப என்ன முட்டாள் கேள்வியை கேட்டு உயிரை வாங்க போறாரோ இப்படி நினைச்சிட்டு இருந்தப்போ கோபால் வீரண்ணா கிட்ட வந்தான். சின்னையாவா, சொல்லுங்க தம்பி. எங்க போற வீரண்ணா? விதைகளோட பைய எடுத்துக்கிட்டு நிலத்துக்கு போயிட்டு இருக்கேன். ஆமா வீரையா, விதை முதல்ல வந்ததா செடி முதல்ல வந்ததா? இப்படி கோபால் கேட்டதும் என்ன பதில் சொல்றதுன்னே தெரியாம தலைய குனிஞ்சுக்கிட்டான். அப்படின்னா உனக்கு தெரியாது இப்படி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிட்டான். இப்படியே நாட்கள் போக ஒரு நாள் கோபாலுக்கும் ராதாக்கும் கல்யாணம் ஆச்சு. குடுத்தனம் பண்ண வந்தா. ஜமீன்தார் ஒரு நாள் தன்னோட மூணு பிள்ளைகளையும் கூப்பிட்டாரு. அப்பா, எதுக்கு எங்க மூணு அண்ணன் தம்பிங்களையும் உடனே வர சொன்னீங்க? என்னமாச்சு, உங்க ரெண்டு பேருக்கு ஏதாவது உடம்பு சரியில்லையா?
இப்போ நீ எனக்கு அண்ணன், இதுக்கு முன்னாடி.
இங்க பாரு கோபால், கொஞ்ச நேரம் பேசாம இரு, அப்பா சொல்றத கேளுப்பா.
இப்படி சொன்னதுமே கோபால் தன்னோட அப்பாவை பார்த்தான். நீங்க மூணு பேரும் நான் சொல்றத கவனமா கேளுங்க. இந்த ஊருக்கு நம்ம வம்சத்திலேருந்து தான் ஒருத்தர் ஜமீன்தாரா வரணும். இப்போ நான், இதுக்கு முன்னாடி என்னோட அப்பா, அதுக்கும் முன்னாடி என்னோட தாத்தா. அடுத்தது உங்களுக்கான நேரம். உங்களிருந்து யார் ஜமீன்தாராக போறீங்க? வேற யாருப்பா? உங்களுக்கு அடுத்தது பெரியவன் நான் தானே. இப்பதான் நீ பெரியவன்னு ஞாபகம் வந்ததான்னா? ஆனா பெரியவன் தான் எல்லாத்துக்கும் முன்னாடி நிக்கணும்னு அவசியம் ஒன்றும் இல்லைல்லப்பா. நானும் ஜமீன்தார் ஆகலாம். இப்படி ரெண்டு அண்ணன் தம்பிங்களும் பேசிக்கிட்டே இருந்தாங்க. சின்னவன் கோபால் மட்டும் எதுவுமே பேசாம அவங்களையே பார்த்துட்டு இருந்தான். அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேரும் ஜமீன்தார் பதவிக்காக வாக்குவாதம் பண்ணிட்டு இருந்ததை அப்பா பார்த்தாரு. நாளைக்கு அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேரும் இதுக்காக அடிச்சுப்பாங்களோன்னு கூட ஜமீன்தார் நினைச்சாரு. பெரியவனே, அப்பா கிருஷ்ணமூர்த்தி, ஜமீன்தாரா இருக்கணும்னா ஊர் மக்களுக்கெல்லாம் பொறுப்புள்ளவனா நடந்துக்கணும், பெருதனம் பண்ணக்கூடாது. அப்போ நான் இருக்கிறேன்ப்பா. மக்கள் பிரச்சனைன்னு வந்தா அதை சுமூகமா முடிக்கணும், நியாயமா தீர்ப்பு சொல்லணும், கஷ்டம்னு வந்தா உதவி செய்யணும், கண்ணீரை துடைக்கணும், ஒவ்வொரு முறையும் அறிவோடு யோசிக்கணும். அந்த அறிவு எனக்கு மட்டும்தான்ப்பா இருக்கு. அதனால தான் நகை வியாபாரத்தை சிறப்பா நடத்திட்டு இருக்கேன். என்கிட்டயும் அறிவு இருக்குப்பா, நான் ஒன்றும் வெட்டியா இல்லை, ரைஸ் மில்ல சிறப்பா நடத்திட்டு இருக்கேன். எனக்கு கூட அறிவு இருக்குப்பா. இப்படி கோபால் நடுவுல சொன்னதுமே ரெண்டு அண்ணன்களும் எலக்காரமா சிரிச்சாங்க. இத பார்த்து கோபாலோட மனைவி ராதா வருத்தப்பட்டா. அவங்க அவங்க தான் தான் அறிவாளின்னு நினைச்சா பத்தாது. உங்களுக்கு நான் ஒரு பரீட்சை வைக்கிறேன். அது அறிவு சம்பந்தப்பட்ட பரீட்சை. இந்த பரீட்சையில யாரு புத்திசாலித்தனமா ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் ஜமீன்தார் பதவியே கிடைக்கும். இப்படி ஜமீன்தார் சொன்னதுமே மூணு மகன்களும் அதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. அவங்க கிட்ட காலியா இருந்த அறைய காட்டிட்டு, நான் சொல்றத கவனமா கேளுங்க. அந்த அறைய யாரு ஏதாவது ஒரு பொருளை வச்சு நிரப்புறாங்களோ அவங்க தான் வெற்றி பெற்றவங்க. அவங்களுக்கு தான் ஜமீன்தார் பதவி. இப்படி சொன்னாரு. இதனால பெரியவன் சேகர் வீட்டுக்கு போனான். அவன்கிட்ட இருந்த நகைகள் எல்லாத்தையும் கொண்டு வந்து போட்டான். அவன்கிட்ட இருந்த நகைகள் மட்டும் இல்ல, அவனுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட இருந்தும் நகைகள் கொண்டு வந்து அந்த அறையில நிரப்பினான். ஆனாலும் சோக மூஞ்ச வச்சுக்கிட்டான். ரெண்டாவது மகன் கிருஷ்ணமூர்த்தி, அவன் மில்லிலிருந்து மூட்டை மூட்டையா அரிசி எடுத்துட்டு வந்து அந்த அறைய நிரப்ப முயற்சி பண்ணான். அப்பவும் அந்த அறையில ஒரு மூளை காலியா இருந்ததால கிருஷ்ணமூர்த்தியும் ஜெயிக்கல. அவனும் சோகமா மூஞ்ச வச்சுக்கிட்டான்.
நகை வியாபாரம் பண்ற பெரியவன் சேகராலையும் முடியல. ரைஸ் மில் நடத்தி வர ரெண்டாவது மகன் கிருஷ்ணமூர்த்தி அவனாலையும் முடியல. இப்போ அப்பாவியான மூணாவது மகன் என்ன பண்ண போறான்னு பாப்போம். நல்ல புத்திசாலித்தனமா வியாபாரம் பண்ணி நல்லா பொழைச்சிட்டு இருக்கிற எங்களாலேயே முடியல. சாப்பிட்டு சுத்திக்கிட்டு பார்த்தவங்க கிட்டெல்லாம் பைத்தியக்கார கேள்விகளை கேட்டுட்டு இருக்கிற சின்னவனால எப்படிப்பா முடியும்? அது மட்டும் இல்லாம அவன் ஒரு அப்பாவின்னு நீங்களே சொன்னீங்கப்பா. அப்பாவினாலும் கோபாலும் என்னோட மகன்டா. உங்க தம்பின்ற முறையில அவனுக்கும் வாய்ப்பு கொடுத்தாகணும். கொடுங்கப்பா. இப்படி சேகரும் கிருஷ்ணமூர்த்தியும் ஒத்துக்கிட்டதால அப்பாவியான கோபால் பூஜை அறைக்கு போய் விளக்கு முழுக்க எண்ணெயை ஊத்தி அதுல ஒரு திரிய போட்டு கொண்டு வந்தான். அண்ணன் தம்பிங்களும் மருமகள்களும் சிரிச்சாங்க. அம்மா ஷியாமலா குழப்பமா பார்த்தாங்க. கோபால் அந்த அறைக்குள்ள போய் அந்த விளக்கை ஏத்தினான். இதனால அந்த அறையே வெளிச்சத்தால நிரம்புச்சு. எந்த மூலையில பார்த்தாலும் வெளிச்சம். வெளிச்சத்தால அந்த அறையே ஜொலிச்சுது. மூணாவது மகனோட புத்திசாலித்தனத்தை பார்த்து ஜமீன்தார் கை தட்டினாரு. நான் வெச்ச போட்டியில அப்பாவின்னு நினைச்ச கோபால் தான் ஜெயிச்சான். எனக்கு அப்புறமா அந்த ஜமீன்தாரோட பதவி கோபாலுக்கு தான் சேரும். நான் இதுக்கு ஒத்துக்க மாட்டேன்ப்பா. பெரியவனே, நான் சொல்றத முழுக்க கேளு. இத யாராலையும் மறுக்க முடியாது. அப்படி யாராவது மறுப்பு தெரிவிச்சா நான் சம்பாதிச்சு கொடுத்த சொத்தையும் அந்த சொத்தால நீங்க சம்பாதிச்ச சொத்தையும் திருப்பி கொடுக்க வேண்டியது வரும். இப்படி சொல்லி சேகரையும் கிருஷ்ணமூர்த்தியும் பார்த்தாரு ஜமீன்தார். அவங்க எதுவும் பேச முடியாம அப்பாவியோட அதிர்ஷ்டம் நல்லா இருக்குன்னு நினைச்சு அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. கோபால் அவன் மனைவி ராதா ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டாங்க. இது அவங்க கதை, அப்பாவியின் அதிர்ஷ்டம். இன்னொரு அற்புதமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி. காளிங்கபுரம்ன்ற ஊர்ல வாசு தாமுன்னு ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்க. வாசு பட்டணத்துல பணக்காரனா வாழ்ந்து வந்தான். ஆனா தாமு ஏழை, கிராமத்துல கூலி வேலை பார்த்துட்டு வாழ்ந்து வந்தான். ஆனா தாமுக்கு எப்படியாவது பணக்காரனா ஆகணும்ன்ற ஆசை. பட்டணத்துல வாழ்ந்து வந்த வாசு அப்பப்போ தன்னோட சொந்த ஊருக்கு வரப்போ தன்னுடைய நண்பன் தாமுவை சந்திப்பான். ரொம்ப நாட்களுக்கு அப்புறமா சொந்த ஊருக்கு வந்த வாசு தன்னுடைய நண்பன் தாமுவை சந்திச்சான். என்னடா ரொம்ப இளைச்சி போன மாதிரி இருக்க, சரியா சாப்பிட்றது இல்லையா? உன் பொண்டாட்டி நேரத்துக்கு சமைச்சு போடுறது இல்லையா என்ன? ஒன்றும் இல்லடா, வீட்டில் சின்ன சின்ன பிரச்சனை, அவ்வளோதான். என்ன பிரச்சனையா? பண பிரச்சனை ஏதாவது வந்துருச்சா? எனக்கு என்னடா பண பிரச்சனை, என்கிட்ட தான் நிறைய சொத்து இருக்கே, கடன் வாங்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு சொல்லு. அப்போ வேற என்னடா பிரச்சனை?
வீட்டில் சண்டை ஏதாவது நடக்குதா? உனக்கும் பொண்டாட்டிக்கும் ஒத்து வரலையா என்ன? என்கிட்ட சொல்லாம வேற யார்கிட்ட சொல்லுவ சொல்லு? தங்கச்சி கிட்ட நான் வேணா வந்து பேசட்டா? வேணாண்டா, என் மனசுல இருந்ததை சொன்னேன். சரி, நாளைக்கு பார்ப்போம். இப்படி சொல்லிட்டு வாசு அங்கேருந்து கிளம்பி போயிட்டான். வாசு கிட்ட உண்மையாவே நிறைய சொத்து இருந்தது. அதுதான் தாமுக்கு ஏதோ பட்டுக்கிட்டே இருந்தது. எனக்கு ஏகப்பட்ட கடன், ஊர்ல நான் இன்னும் ஏழையாவே வாழ்ந்துட்டு இருக்கேன். ஒரு நல்ல துணிமணி வாங்க கூட என்கிட்ட காசு இல்லை. இவன்கிட்ட கேட்டா கொடுப்பானோ இல்லையோ, ஆனா இவனே ஏதோ சோகமா இருக்கான். இவன்கிட்ட ஆறுதலா பேசி பணத்தை வாங்குறதுக்கு இதுதான் சரியான சமயம். நாளைக்கு நல்ல நேரமா பார்த்து இவன்கிட்டேருந்து எப்படியாவது பணத்தை வாங்கணும். இப்படி தாமு கெட்ட எண்ணத்தோட யோசிச்சான். தன்னோட ஏழ்மையால அன்றாட வாழ்க்கையை ஓட்ட பணம் இல்லாததால தாமு இந்த மாதிரி யோசிச்சு அவனோட வீட்டுக்கு போனான். மறுநாள் காலையில தன்னோட நண்பன் வாசு வீட்டுக்கு போனான். வாசு வீட்டுல வாசு அவனோட மனைவி காவ்யா ஒருத்தர் ஒருத்தர் மூஞ்ச திருப்பிக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. தாமு வரத்தை பார்த்து வாசு பேசி சமாளிச்சு அனுப்பிடலான்னு நினைச்சான். வா வா தாமு வா, நானே உன்கிட்ட வரலான்னு நினைச்சேன். காவ்யா, என் நண்பன் தாமு வந்திருக்கான், சாப்பிட ஏதாவது எடுத்துட்டு வா.
அண்ணா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கம்மா. இந்த வழியா போயிட்டு இருந்தப்போ உங்க ஞாபகம் வந்தது. நீங்க நல்லா இருக்கீங்கல்ல?
நாங்க நல்லா இருக்கோம்ண்ணா. இருங்க, உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொண்டு வரேன்.
இப்படி சொல்லி காவ்யா சமையல் அறைக்கு போனான். அந்த நேரம் பார்த்து வாசு கோவத்தோட தாமு கிட்ட வந்தான். நானே வந்திருப்பேன்லடா, இப்போ வீட்டுக்கு வர்றது என்ன அவ்வளோ அவசியமா? எனக்கு புரியுதுடா. சரி சரி, நான் கிளம்புறேன், நீ அங்க வா. வேணாம் வேணாம், இப்ப வேணாம். காவ்யா வருவா, உனக்கு சாப்பிட ஏதாவது கொடுப்பா, சாப்பிடு. அவ கொடுக்கறத சாப்பிட்டுட்டு கிளம்பு, இல்லைன்னா அவ என்ன பிடிச்சி திட்டுவா. ம் சரிடா. அந்த நேரம் காவ்யா அங்க சாப்பிட்றதுக்கு சில பொருட்களை எடுத்துட்டு வந்து தாமு முன்னாடி இருந்த டேபிள் மேல வச்சா. கொஞ்ச நாளாவே சரியா சாப்பிடாத தாமு அதை உடனே சாப்பிட ஆரம்பிச்சான். அதை பார்த்த வாசுக்கு கோபம் இன்னும் அதிகமா வந்தது. அங்கேந்து கிளம்பி போனோன்னு நினைச்சான். டேய் தாமு, எனக்கு பக்கத்து தெருவில் கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போயிட்டு இருக்கேன், நீ வா. இப்படி சொல்லிட்டு வாசு அங்கேருந்து கிளம்பி போயிட்டான். இதுதான் நல்ல சமயம்னு நினைச்சு தாமு தன்னோட நண்பனோட மனைவி காவ்யா கிட்ட பேச ஆரம்பிச்சான். பாருமா, ஒரு அண்ணனா உன்னை கேட்கறேன், உங்களுக்குள்ள என்னம்மா பிரச்சனை? வந்த அப்போவே நான் கவனிச்சேன், உங்களோட முகத்திலேயே உங்களுக்குள்ள ஏதோ பிரச்சனைன்னு தெரிஞ்சுது. அவன் எவ்வளோ முக்கியமோ நீயும் அவ்வளோ முக்கியம். என்கிட்ட எதை கேட்டாலும் நல்ல யோசனை சொல்லுவேன்னு ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் சொல்லுவாங்க. உன் பிரச்சனையும் சொன்னீன்னா நான் கண்டிப்பா ஏதாவது பண்ணுவேன். உனக்கு பிரச்சனை இல்லைன்னா சொல்லுமா, இல்லைன்னா வேணா விடு, பரவாயில்ல.
நல்லதா போச்சு அண்ணா. அந்த கடவுள் தான் உங்களை அனுப்பின மாதிரி இருக்கு. உங்ககிட்ட கண்டிப்பா சொல்லணும் அண்ணா. இப்பெல்லாம் அவரு வீட்ல இருக்கிறதே இல்லைண்ணா. எப்பவும் வேலை வேலைன்னு போயிடுறாரு. எனக்கு அது சுத்தமா பிடிக்கலண்ணா.
ஏதோ ஒரு நாள்னா பரவாயில்ல, ஆனா எப்பவுமே இப்படிதான் பண்றாரு. அதுதான் நான் எனக்கு ரொம்ப கோவம்.
அப்ப வரைக்கும் ஏதாவது ஒரு நல்ல சமயம் பார்த்துட்டு இருந்த தாமு காவ்யா சொன்னதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டான். பாருமா, இதை நம்ம இப்படியே சும்மா விடக்கூடாது. எனக்கு என்னமோ அவன் உனக்கு துரோகம் செய்யற மாதிரி இருக்கு. உனக்கு தெரியாம வேற யாரோ ஒரு பொண்ணோட தொடர்பு வச்சிருக்கிற மாதிரியும் அவ கூடயும் குடுத்தனம் நடத்துற மாதிரி தெரியுது. தாமு சொன்னதை கேட்டு காவ்யா அதிர்ச்சி அடைஞ்சிட்டா. கண்ணுல தண்ணியே வர ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் நல்ல சமயம்னு நினைச்சு தாமு தனக்கு வேண்டியதை கேட்டான். நீ எதுவும் கவலைப்படாதம்மா, நான் அவனை கவனிக்கிறேன். இன்னும் ஒரு ஒரு வாரத்துல என்ன விஷயன்றதை கண்டுபிடிக்கிறேன். ஆனா அதை கண்டுபிடிக்க நான் கொஞ்சம் நிறைய அலைய வேண்டியது இருக்கும். அப்போ ஆகிற செலவு பத்தி தான் நான் யோசிக்கிறேன். ஆனா பரவாயில்லம்மா, உனக்காக நான் செலவு பண்ணி இது என்னன்னு கண்டுபிடிக்கிறேன். தாமு சொன்னதை கேட்டு நல்லா யோசிச்சா காவ்யா. உடனே தன்னோட அறைக்கு போய் பணத்தை எடுத்துட்டு வந்து கொடுத்தா. ரெண்டு பணக்கட்டுகளை தாமுவோட கையில கொடுத்தா. இதை பார்த்து தாமுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு.
இங்க பாருங்கண்ணா, அவரோட நடவடிக்கை எல்லாமே எனக்கு தெரியணும். அதுக்காக உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணாலும் தரேன். ஆனா உண்மையை மட்டும் எனக்கு சொல்லுங்கண்ணா.
கண்டிப்பாம்மா, உண்மை தெரியற வரைக்கும் இந்த விஷயம் நமக்குள்ளேயே இருக்கட்டும், யாருக்கும் தெரியாம பாத்துக்கோ. இப்படி சொல்லி தாமு பணத்தை வாங்கிட்டு கிளம்பிட்டான். பணம் கைக்கு வந்ததுமே ரொம்ப சந்தோஷத்துல இருந்தான் தாமு. பக்கத்தெருவுல இருந்த வாசுவை போய் சந்திச்சான். என்னடா ரொம்ப சந்தோஷமா இருக்க? உன் தங்கச்சி வயிறு நிறைய சாப்பாடு போட்டாளா? ஆ, சாப்பிட்டேன். சரி, எனக்கு ஒரு சந்தேகம், அது உன்கிட்ட கேட்கலாமா வேண்டாமா? என்னன்னு சொல்லுடா, பரவாயில்ல. காவியாக்கு உன் மேல அவ்வளவா விருப்பம் இல்லைன்னு நினைக்கிறேன்டா. நான் சொல்றதை கேளு, அதுபடி செய், உன் பிரச்சனை எல்லாம் தீந்துடும். தாமு சொன்னதை நம்பினா வாசு. தான் மனைவிக்கு தன்னை உண்மையாவே பிடிக்கலன்றத நம்பினா. தாமு பேச்ச கேட்டா ஏதாவது நல்லது நடக்கும்ன்றதையும் நம்பினா. நான் என்ன பண்ணணும் சொல்றா? செய்றேன். நானும் என் மனைவியும் சந்தோஷமா இருந்தா போறோம். அப்படின்னா நம்ம உடனே ஒரு இடத்துக்கு போனோம் வா. அன்னைக்கு ஃபுல்லா குடிச்சிட்டு ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்தாங்க. அவங்கள பார்த்து காவியாக்கு ரொம்ப கோபம் வந்தது. வாசுவ அவனோட அறையில போய் படுக்க வச்சக்கப்புறமா அங்க பீரோல இருந்த நகைகளை பார்த்தான். மெதுவா யாருக்கும் தெரியாம அந்த நகைகளை எடுத்துக்கிட்டான். காவ்யா, நான் எவ்வளவு சொல்லியும் அவன் கேட்கலம்மா, குடிச்சுக்கிட்டே இருக்கான். இவனோட நீ வாழ முடியாதுமா. இவன் குடி போதையில உண்மையெல்லாம் உளறிட்டான். உனக்கு தெரியாம இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவளோட குடும்பம் நடத்த. இப்போ நீங்க ரெண்டு பேரும் விவாகரத்து பண்ணிக்கிறது தான் நல்லது. உன் நல்லதுக்காக அண்ணன் சொல்றம்மா, கொஞ்சம் நல்ல யோசனை பண்ணு. நான் கிளம்புறேன்.
அண்ணா, நீங்க சொல்றதெல்லாம் உண்மையா?
நானும் முதல்ல நம்பலம்மா, ஆனா இது அவன் வாயிலேருந்து வந்தக்கப்புறம் என்னால நம்பாம இருக்க முடியல. எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைம்மா, பட்டணத்துக்கு போய் டாக்டரை பார்க்கணும். நான் வர ஒரு மூணு நாலு நாள் ஆகும்மா. நீ பத்திரமா இரு.
இப்படி சொல்லிட்டு கிளம்புற தாமுவை கூப்பிட்டு காவ்யா இன்னும் கொஞ்சம் பணம் கொடுத்து வைத்தியம் பார்த்துக்க சொன்னான். தாமு ரொம்ப சந்தோஷத்தோட அந்த பணத்தை வாங்கிக்கிட்டு போனான். ரெண்டு நாள் ஆச்சு. வீட்டுல காவ்யாவும் வாசுவும் சரியாவே பேசிக்கிறது இல்ல. அவங்க உறவுல பிரிவு ஏற்பட்டது. தாமு சொல்றது அவங்களுக்குள்ள இருக்கிற நல்ல உறவை பிரிக்குதுன்னு புரிஞ்சிக்கல. ரெண்டு நாள் ஆச்சு. அன்னைக்கு அவங்க வீட்டுக்கு ஒரு போலீஸ் ஆபீசர் வந்தாரு. காவ்யா வாசுன்றது நீங்க தானா? ஆமாங்க, எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க, என்ன ஆச்சு? பதட்டப்படாதீங்க, இந்த பையில இருக்கிற நகை உங்கள்தான், கொஞ்சம் பாருங்க. அதை பார்த்த காவ்யா அந்த நகை அவளோடதுன்றதை தெரிஞ்சுக்கிட்டா.
இது என்னோடதுதான், உங்ககிட்ட எப்படி வந்தது?
எங்க பாருங்கம்மா, அந்த திருட்டு பையன் தாமு இந்த நகைகளெல்லாம் விற்கிறப்போ மாட்டிக்கிட்டான். அவனை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போய் நாலு தட்டு தட்டினோம். அவன் எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டான். உங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் சண்டையை மூட்டி உங்க குடும்பத்துக்குள்ள பிரச்சனையை வர வச்சு பணத்தை புடுங்கினான். அதே மாதிரி வாசுவை நல்லா குடிக்க வச்சு வீட்டுல இருந்த நகைகளெல்லாம் திருடிட்டான். இது எல்லாத்தையும் சொல்லிட்டான்.
எவ்வளவு மோசம் பண்ணிட்டான். என் வீட்டுக்காரருக்கு இன்னொரு பொண்ணோட கல்யாணம் ஆயிடுச்சு. அந்த விஷயம் என்னன்னு கண்டுபிடிக்கிறேன்னு என்கிட்ட பணம்லாம் வாங்கிட்டான். வீட்டுல இருக்கிற நகையும் திருடிட்டானா? என்னால இதெல்லாம் நம்பவே முடியலையே.
என்னது, எனக்கு இன்னொருத்தியோட கல்யாணமா? அவன் சொன்னான்னா நீ எப்படி நம்பின? நீன்னா எனக்கு எவ்வளோ பிடிக்கும் தெரியுமா? உனக்கு போய் துரோகம் பண்ணுவனா? ஏதோ நான் கொஞ்சம் பிசினஸ்ல பிஸி ஆயிட்டேன், வீட்டுக்கு சரியா வரலன்றதுனால வேற குடும்பம் நடத்துறேன்னா என்ன?
என்ன மன்னிச்சிடுங்க, எல்லா தப்பும் என் மேலதான். அந்த தாமுவோட துரோகத்தை என்னால ஜீர்ணிக்கவே முடியல.
இங்க பாருமா, தன்வினை தன்னை சுடுன்றது இதுதான். அவன் உங்க வாழ்க்கைய நாசம் பண்ணி பணம் சம்பாதிக்கணும்னு நினைச்சான். இன்னைக்கு அவனோட வாழ்க்கையே நாசமா போச்சு. உங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனைனா அதை நீங்களே தான் பேசி தீர்க்கணும். மூணாவது மனுஷனை இந்த பிரச்சனைக்குள்ள இழுக்கக்கூடாது. அப்படி வந்தா பாத்தீங்களா என்ன நடந்தது? இனிமேலாவது யார் பேச்சையும் நம்பாம சந்தோஷமா வாழுங்க. இப்படி சொல்லிட்டு அந்த போலீஸ் ஆபீசர் அங்கேருந்து கிளம்பிட்டாரு. வாசு தன்னோட மனைவி காவ்யாவை சமாதானம் படுத்தினான். அப்பத்துலேருந்து அவங்க ரெண்டு பேரு எந்த பிரச்சனையும் இல்லாம எந்த கருத்து வேறுபாடும் இல்லாம சந்தோஷமா வாழ்ந்து வந்தாங்க. இனியும் அந்த ஊர்ல இருக்கிறது அவ்வளோ நல்லது இல்லைன்ட்டு அங்கேருந்து பட்டணத்துக்கு கிளம்பி போயிட்டாங்க. ஊருக்கு வந்ததும் வாசுவும் காவ்யாவும் சந்தோஷமா வாழ்ந்தாங்க. ஆனா வாசுக்கும் காவ்யாக்கு நடுவுல சந்தேகம் ஏற்படுத்தி அவங்க குடும்பத்தையே நாசம் பண்ணி பணம் சம்பாதிக்கணும்னு நினைச்ச தாமு கம்பி எண்ணிட்டு இருந்தான். இதுதான் இவங்க கதை. தன்வினை தன்னை சுடும். இன்னொரு சுவாரஸ்யமான கதையோட மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.